ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இன்னைக்கு cleaning தான் பண்ண போகிறோம். fridge cleaning பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. fridge எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ப்ளக் எடுத்துருவோம். ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். அதனால மேலே இருக்க அந்த ஸ்டெப்லைசர் எடுத்துடலாம். ஸ்டெப்லைசர் எடுத்துடுறேன். இந்த கிளாத் எடுத்துடலாம். இதுவும் க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருந்தேன். தேங்காய் இதெல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஹை டிராப்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிருப்போம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி இருக்கு பாருங்க. இதில் கொஞ்சம் காயெல்லாம் இருக்கு. எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துடலாம் வெளியில. கொஞ்சமா மாவு இருக்கு. இது உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். முதல்ல ஃபுல்லா உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டோமா, இதெல்லாம் வந்து வாஷ் பண்ண போட்டுடலாம். சிங்க்ல வச்சு வாஷ் பண்ணிக்கலாம் அப்புறமா. இப்ப பாருங்க, இதுல எவ்வளவு தூசி எல்லாம் இருக்கு. முதல்ல ஒரு துணி எடுத்து எல்லாத்தையும் துடைச்சிக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இல்லை அதே மாதிரி துடைச்சி எடுத்துக்கலாம்.
டஸ்ட் நிறைய இருக்கிறதுனால முதல்ல வெறும்ன தண்ணி எடுத்து தொடச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சிருப்பேன், cleaning பாத்திரமே இது. அதுல வெறும்ன தண்ணியிலே ஃபுல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். அப்பதான் நல்லா இருக்கும் கிளீன் பண்றதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். சுத்தமா வெறும்ன தண்ணியில எல்லாம் ஃபுல்லா அப்படியே கிளீன் பண்ணி எடுத்து எல்லாமே ஃபுல்லா சும்மா ரஃபா கிளீன் பண்ணிட்டு ஃபுல்லா இதையெல்லாம் டிஷ் வாஷ் போட்டு இதை தேய்ச்சி கிளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதோட பார்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி பால்கனியில் வச்சுட்டோமா, பாத்திர குடையில போட்டு. நீங்கள் எப்படி உங்களுக்கு வசதி அப்படி வச்சு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சா நல்லது. வெயிலில் வச்சுட்டேன். இது காயட்டும், அதுக்குள்ளே நம்ம fridge clean பண்ணிக்கலாம். இப்போ க்ளீனிங்க்கு ஒரு ஸ்பூன் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம்மா. இந்த பாத்திரத்தில் முக்கால் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் சோப் பவுடர் போட்டுக்கலாம். நான் ஏரியல் போடுறேன், என்கிட்ட இருந்ததை போடுறேன், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கோங்க. சோப் பவுடர் ஒரு ஸ்பூன், எந்த சோப்பு தூளும் துணி துவைக்கிற சோப்பு எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆப்ப சோடா, வீட்டில் இருக்கும், எல்லார் வீட்லேயும் இது இருக்கும், அதை போட்டுக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சை பழம், நல்லா பெரிய எலுமிச்சை பழத்தில் பாதி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாம்மா. இது முதல்ல தொடச்சி தொட்டு கொஞ்சம் இந்த இதையும் தொடச்சிக்கலாம். செப்ளைசர் அது மேலே கொஞ்சம் அழுக்கு படைஞ்சிருந்தது, அதையும் கொஞ்சம் லைட்டாக தொட்டு தொடச்சி வச்சிடுறேன். இப்போ fridge clean பண்ணலாம். இந்த கலந்து வச்சிருக்க தண்ணியில fridge ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம்னா நல்லா சுத்தமாக புது fridge மாதிரி ஆயிடும். சுத்தமாக தொடச்சிக்கணும். ஏன்னா நம்ம முதல்ல தொடச்சிட்டோம், மறுபடியும் வெறும் தண்ணியில க்ளீன் பண்ணிட்டோம். அதனால இதுல தொடச்சோம்னா அப்படியே புதுசு போல ஆயிடும். நான் உங்களுக்கு தொடச்சிட்டு காட்டுறேன். முக்கியமா fridge துடைக்கும் போது கவனிக்க வேண்டியது, நம்ம இது வரைக்கும் மேலோட தொடச்சி விட்டுருவோம். அப்படி இல்லை, நான் இது கீழே கிளீனிங்க்குன்னே ஒரு ப்ரஷ் வச்சிருப்போமா, இதுல இந்த சந்துல எல்லாம் பங்கஸ் வந்துடும். அதனால இந்த வாசம் இருக்குல்ல, இந்த சந்துல இப்படி க்ளீன் பண்ணி பாருங்க எவ்வளோ அழுக்கு வருது பாருங்க. இந்த ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணா சின்ன சின்ன புள்ளி புள்ளியா கருப்பா கண்ணுக்கு தெரியாம பங்கஸ் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ப்ரஷ்ல தேய்ங்க. இந்த ப்ராசஸ் யாரும் உங்களுக்கு சொல்லிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த மாதிரி இந்த தண்ணி இந்த தண்ணியை தொட்டு இந்த தண்ணியில தொட்டு இப்படி தேய்ச்சிடணும். இந்த இடம் தான் நம்மளுக்கு ரொம்ப க்ளீன் பண்ண கஷ்டமா இருக்கும். அதனால இந்த ப்ரஷ்ல தொட்டு ஃபுல்லா இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் ஃப்ரீசர்லயும் இருக்கும் அந்த மாதிரி வாஷரு. இந்த ப்ரஷ்ல தொட்டிங்கன்னா இது உள்ள எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா? இது உள்ள இருக்க அழுக்கெல்லாம் நல்லா வந்துடும். அப்புறமா ஒரு துணி போட்டு துடைச்சிக்கலாம். இதுதான் மெயின் நம்மளுக்கு. இதை க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா ஒரு துணி போட்டு துடைச்சா எல்லாம் க்ளீன் ஆயிடும். க்ளீன் பண்ணிட்டு காட்டுறோமா. அந்த சோப்பு தண்ணியில தொடச்சிட்டு ஓகேனா உங்களுக்கு ஓகேனா விட்டுருங்க. ரொம்ப அழுக்கா இருந்தா இந்த மாதிரி வெறுமனை தண்ணியில துணியை போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டா இன்னும் பளிச்சுன்னு ஆயிடும். fridge ரெடி ஆயிடுச்சுமா. எவ்வளோ க்ளீனாக புது fridge மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை நான் க்ளீன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது. நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணோம்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எங்களுக்கு மறுபடியும் வீடியோ போட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.